ஒரு ஹெல்த்தியான டோஃபு டிக்கா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டோமினோஸ் பிஸாவில் சூப்பரான ஆஃபர் போயிட்டு இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிய கூப்பன் கோடு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் கிடைக்கும். பன்னீர் வந்து பால்லேருந்து எடுக்கிறதுங்க. இதுவே நீங்கள் டோஃபுனா சோயா பீன்ஸ்லேருந்து எடுக்கிறது. ப்ரொசீஜர் என்னமோ ரெண்டுமே சேம் தான். பாலில் எப்படி நீங்கள் வினிகர் ஆட் பண்ணி பன்னீர் பண்ணுறீங்களோ, சோயா பீன்ஸை அரைச்சி பால் எடுத்து அதுக்கப்புறம் வினிகர் ஆட் பண்ணி கொதிக்க வச்சிங்கன்னா உங்களுக்கு டோஃபு கிடைக்கும். டோஃபு ரெடிமேடாக கூட கிடைக்குது, அது கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ மசாலா ரெடி பண்ணலாம். கெட்டி தயிர் எடுத்துக்கோங்க, அதாவது ஹங்கர்ட், தண்ணி இல்லாமல் இருக்கணும். மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி, 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், மிளகுத்தூள் 1 ஸ்பூன், சீரகத்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. பைண்டிங்க்கு அரிசி மாவு 1 ஸ்பூன், சோள மாவு 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக லெமன் ஜூஸ் புழிஞ்சிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா திக் பேஸ்ட்டாக இருக்கணும் இந்த மாதிரி. இப்போ கட் பண்ண டோஃபு அதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஊற வைங்க. ஒரு 10 to 20 minutes ஊறட்டும். இப்போ கடாய் எடுத்துக்கோங்க, எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒன்று ஒன்றா வைங்க, ஆட் பண்ணிட்டே வாங்க. அந்த மாதிரி ரெண்டு பக்கம் ஈவனாக குக் ஆகணும். ரொம்ப குக் பண்ண வேண்டாம், சீக்கிரமாக வெந்துடும் அது. திருப்பி போடுங்க. ஒரு சுவையான டோஃபு டிக்கா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபி வீடியோ சேனல் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.